நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலியின் நிகழ்ச்சிகளை அருள் ஒளி இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
நேயர்களே, இன்றைய நம் ஒலிபரப்பில் தடம் தந்த தகைமை, வாரம் ஓர் அலசல் மற்றும் செய்திகள் இடம்பெறுகின்றன. தடம் தந்த தகைமை, இன்னும் அதிகம் பேறு பெற்றோர். பெண் ஒருவர் இயேசுவிடம், உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர் என உரைக்க, இயேசுவோ இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்றார். கடவுளின் வார்த்தையை வெறுமனே கேட்டுக்கொண்டிராமல் அதனை இதயத்துள் அசை போட வேண்டும். வாழ்வோடு உரசி செயல்பாட்டு நிலைக்கு நம்மை கடத்திச் செல்ல வேண்டும். அச்செயலை ஆய்ந்து மீண்டும் மீட்கும் மனிதராவதே மாமனிதம். வாழ்வின் ஒவ்வொரு செயலையும் ஊடுருவ காத்திருக்கின்றது இறை வார்த்தை. இறைவா, உயிருள்ள உம் வார்த்தையை உயிர் துடிப்போடு செயலாக்கிட உம் உடன் இருப்பை வெளிப்படுத்தும். வாரம் ஓர் அலசல், மறைந்த திருத்தந்தைக்காக ஜெபிக்கும் நாட்கள். அன்பு நெஞ்சங்களே, சேதே வக்காந்தே என திரு அவையில் அழைக்கப்படும் காலத்தில் நாம் தற்போது இருக்கின்றோம். இதற்கு அர்த்தம் என்னவென்றால், தலைமை பீடம் காலியாக இருக்கின்ற காலம் என்பதாகும். அதாவது ஒரு திருத்தந்தை இறந்து அல்லது பணியிலிருந்து விலகி அடுத்த திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு இடைப்பட்ட காலமே இவ்வாறு அழைக்கப்படுகின்றது. இக்காலத்தில் கர்தினால்கள் அவை, வத்திக்கான் நிர்வாக பொறுப்புகளை சில கட்டுப்பாட்டு விதிமுறைகளுடன் எடுத்துக்கொள்ளும். தற்போது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் அடக்க திருப்பலியுடன் சேர்த்து 9 நாட்கள் அத்திருத்தந்தைக்காக ஜெபிப்பதற்கான துக்க நாட்களாக அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு நாளும் திருத்தந்தைக்காக நிறைவேற்றப்படும் திருப்பலி இறுதி நாளான மே மாதம் 4ஆம் தேதி கர்தினால் டொமினிக் மம்பெர்த்தி அவர்களால் நிறைவேற்றப்படும் திருப்பலியுடன் நிறைவு பெறும். புதிய திருத்தந்தைக்காக காத்திருக்கும் இந்த காலத்தில் திருத்தந்தையர்களின் வரலாறை மிக மிகச் சுருக்கமாக நோக்கிவிடுவோம். திருமறைக்காக தலைகீழாய் சிலுவையில் அறையுண்டு இறந்த புனித பேதுருவின் துன்ப மரணம் திருத்தந்தையின் வரலாற்றில் பல முறை மீண்டும் மீண்டும் நிகழ்ந்துள்ளது. திருத்தந்தையின் வரலாறு சுவை நிறைந்தது, அதேவேளை வேதனையும் கலந்தது. திருத்தந்தையர்களின் காலத்தில் துளிர்விட ஆரம்பித்த தவறான கொள்கைகளாலும் மன்னர்களின் விரோத போக்காலும் எண்ணற்ற துன்பங்களை அனுபவித்தனர் அவர்கள். சிறையில் அடைக்கப்பட்டவர்கள், டைபர் நதியில் உடல் வீசப்பட்டவர்கள், கொல்லப்பட்டவர்கள் என இந்த வரலாறு கொஞ்சம் நீளமானது. 266 பேரில் 40 பேர் கொலையுண்டுள்ளனர் என வரலாறு கூறுகின்றது. போப் என்ற சொல் பாப்பாஸ் என்ற கிரேக்க சொல்லிலிருந்து பிறந்ததாகும். லத்தீனில் பாப்பா எனப்படும் இச்சொல்லுக்கு தந்தை என்று அர்த்தம். தொடக்க கால கிறிஸ்தவத்தில், குறிப்பாக கிழக்கில், அனைத்து ஆயர்களும் மூத்த குருக்களும் போப் என்றே அழைக்கப்பட்டனர். அலெக்சாந்திரியாவின் பேராயராக எகிப்தின் முதுபெரும் தலைவரே முதலில் போப் என்று அழைக்கப்பட்டார். கிபி 232ஆம் ஆண்டு முதல் கிபி 249ஆம் ஆண்டு வரை அலெக்சாந்திரியாவின் முதுபெரும் தலைவராக இருந்த ஹெராக்ளியூஸ் அவர்களே முதன் முதலாக தந்தை ஹெராக்ளியூஸ் என அழைக்கப்பட்டார். எனவே காப்டிக் கிறிஸ்தவர்களின் ஆன்மீக தலைவரே முதலில் போப் என்று அழைக்கப்பட்டு வந்தார். எகிப்தை பூர்வீகமாக கொண்ட கிறிஸ்தவர்கள் காப்டிக் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். பின்னர் 6ஆம் நூற்றாண்டில், அதாவது கிபி 521ஆம் ஆண்டு முதல் கிபி 526ஆம் ஆண்டு வரை பதவியில் இருந்த ரோமன் கத்தோலிக்க ஆயராகிய முதலாம் ஜான் தான் போப், அதாவது தந்தை என்ற அடைமொழியை முதலில் பயன்படுத்தினார்.
திருத்தந்தையர்களின் பெயர்களை பார்த்தோமானால் ஜான் என்ற பெயர்தான் 23 தடவைகளும், கிரகரி, பெனடிக்ட் ஆகிய பெயர்கள் ஒவ்வொன்றும் 16 தடவைகளும் வந்துள்ளன. ஆனால் 20ஆம் அருளப்பர் என்ற பெயரை எவரும் எடுத்ததாக தெரியவில்லை. 43 பெயர்கள் ஒரு முறைக்கு மேல் பயன்படுத்தப்படவில்லை. திருத்தந்தையர் தங்களது திருமுழுக்கு பெயர்களிலிருந்து வேறு பெயர்களை வைக்கும் பழக்கம் 533ஆம் ஆண்டுதான் முதலில் தொடங்கியுள்ளது. அதற்கும் ஒரு காரணம் இருந்தது. அப்போது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவரின் இயற்பெயர் மெர்க்குரி. மெர்க்குரி என்பது அப்போது வணங்கப்பட்ட புறவின கடவுளின் பெயராகும். ஆகவே இவர் இரண்டாம் ஜான் என புது பெயரை வைத்துக் கொண்டார். 1555ஆம் ஆண்டு திரு அவையை வழிநடத்திய திருத்தந்தை இரண்டாம் மார்செலஸுக்கு பின்னர் எத்திருத்தந்தையும் தங்கள் இயற்பெயரை வைத்துக் கொண்டதில்லை. திருத்தந்தையின் வரலாற்றில் புனித பேதுருவுக்கு பின் அதிக ஆண்டுகள் திரு அவையை இவ்வுலகில் வழிநடத்தியவர் என்று பார்த்தால் 1846 முதல் 1878 வரை ஏறத்தாழ 32 ஆண்டுகள் திருத்தந்தையாக இருந்த ஒன்பதாம் பயஸ் அவர்களே. முதல் திருத்தந்தை புனித பேதுரு ஏறத்தாழ 37 ஆண்டுகளும், அதற்கு அடுத்ததாக 31 ஆண்டுகள் 7 மாதங்கள் 23 நாட்கள் திருத்தந்தையாக ஒன்பதாம் பயஸ் அவர்களும், நம்முடைய காலத்தில் வாழ்ந்த திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் 26 ஆண்டுகள் 5 மாதங்கள் 18 நாட்களும் திரு அவையை வழிநடத்திச் சென்றுள்ளனர். குறுகிய காலம் வழிநடத்தியவர்கள் என்ற வரிசையில் திருத்தந்தை ஏழாம் உர்பான் 12 நாட்களும், ஆறாம் பொனிஃபாஸ் 15 நாட்களும், நான்காம் செலஸ்தீன் 16 நாட்களும், மூன்றாம் பயஸ் 17 நாட்களும், முதலாம் ஜான் பால் 33 நாட்களும் பதவியில் இருந்துள்ளனர். திரு அவையின் தலைமை பொறுப்பை திருத்தந்தையர் ஏற்கும் நாள் முடிசூட்டு விழா என்றே பல நூற்றாண்டுகள் அழைக்கப்பட்டது. 1143ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி திருத்தந்தை இரண்டாம் செலஸ்தீன் அவர்களே முதன்முறையாக முடிசூட்டப்பட்டவர். திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்கள் 1963ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி இந்த மகுடத்தை அணிந்ததே இறுதி முறையாக அமைந்திருந்தது. அவருக்கு பின் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலாம் ஜான் பால் மகுடம் அணியும் சடங்கிற்கு பதிலாக பாலியம் எனப்படும் கழுத்துப்பட்டை அணியும் சடங்கை அறிமுகப்படுத்தினார்.
தொடக்க கால திரு அவையில் திருத்தந்தையர் திருமணம் செய்வதற்கு எந்த கட்டுப்பாடும் இருக்கவில்லை. எனவே திருத்தந்தை கோர்மிதாஸ் திருத்தந்தை சில்வேரியஸின் தந்தையாவார். திருத்தந்தை முதலாம் கிரகரி திருத்தந்தை மூன்றாம் ஃபெலிக்ஸின் பேரனாவார். 867ஆம் ஆண்டில் திருத்தந்தையாக தேர்வு செய்யப்பட்ட இரண்டாம் ஏட்ரியனுக்கு பிறகு எவரும் திருமணம் புரிந்தவர்களாக இல்லை. திரு அவையில் இதுவரை வழிநடத்தி மறைந்துள்ள 266 திருத்தந்தையர்களுள் 205 பேர் இத்தாலியர்கள், அதிலும் 106 பேர் ரோமையர்கள், 59 பேரே வெளிநாட்டவர்கள். அதிலும் 19 என முன்னிலை வகிப்பவர்கள் பிரான்ஸ் நாட்டவர், 14 பேர் கிரேக்கர், 8 பேர் சிரியா நாட்டினர், 8 பேர் ஜெர்மானியர், 3 பேர் ஆப்பிரிக்கர், 2 பேர் ஸ்பானியர், ஒருவர் அதாவது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஸ்பானிய மொழி பேசும் தென் அமெரிக்க நாட்டவர். இன்னும் ஆஸ்திரியர், பாலஸ்தீனியர், ஆங்கிலேயர், டச்சு, போலந்து ஆகிய நாடுகளைச் சார்ந்தவர்கள் ஒருவர் வீதம் திரு அவையை வழிநடத்தியிருக்கின்றனர். திருத்தந்தையாக இருந்த 3 ஆப்பிரிக்கர்களும் புனிதர்கள். அவர்கள் முறையே புனிதர்கள் விக்டர், மிலித்தியாதஸ் மற்றும் முதலாம் ஜெலாசியுஸ். முறைப்படி திரு அவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு திருத்தந்தைக்கு எதிராக தாங்களே திருத்தந்தையாக முடிசூட்டிக் கொண்டு ஆட்சி செய்தவர்களும் வரலாற்றில் உள்ளனர். இவ்வாறு 38 பேர் இருந்துள்ளனர். 1449ஆம் ஆண்டிற்கு பின்னர் இந்நிலை உருவாகவில்லை. இவ்வாறு கடைசியாக இருந்தவர் திருத்தந்தை ஐந்தாம் ஃபீலிக்ஸ். திருத்தந்தையர் மூன்றாம் ஸ்தேவானும் முதலாம் பவுலும் சகோதரர்கள். அதேபோல் 19ஆம் ஜானும் 8ஆம் பெனடிக்டும் சகோதரர்கள். அன்புள்ளங்களே, அடுத்த திருத்தந்தை குறித்த பல்வேறு ஊகங்கள் இருப்பினும் அண்மை காலங்களில் எந்த யூகமும் உண்மையானதில்லை. திருத்தந்தையர் முதலாம் ஜான் பால், புனித இரண்டாம் ஜான் பால், 16ஆம் பெனடிக்ட், பிரான்சிஸ் ஆகியோரை நாம் எதிர்பார்க்கவில்லை. தூய ஆவியாரின் தூண்டுதலால் கர்தினால்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இவர்கள். இவர்களின் வழியில் அடுத்த புதிய திருத்தந்தை வர ஜெபிப்போம் எனவே வாரம் ஓர் அலசல் நிகழ்ச்சியை இன்று உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். இரக்கம் நம்மை மீண்டும் நம்பிக்கையின் இதயத்திற்கு கொண்டு வருகின்றது என்றும், தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு போன்றவை நிறைந்த இக்காலகட்டத்தில் வாழ்கின்ற உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் முகத்தை கொண்ட உண்மையான எதிர்நோக்குடன் இளையோர் தங்களது வாழ்க்கையை வளர்க்க ஒருபோதும் மறக்க வேண்டாம் என்றும் எடுத்துரைத்தார் கர்தினால் பியத்ரோ பரோலின். ஏப்ரல் 27 ஞாயிற்றுக்கிழமை இறை இரக்க ஞாயிறு மற்றும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்கான இரண்டாவது நாள் திருப்பலி ஆகியவற்றை முன்னிலைப்படுத்தி வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவிலில் நடைபெற்ற திருப்பலிக்கு தலைமையேற்று மறையுரையாற்றிய போது இவ்வாறு கூறினார் திருப்பீடச் செயலர் கர்தினால் பியத்ரோ பரோலின். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தாங்கள் பின்தொடர்ந்த தலைவரும் மெய்ப்பருமான இயேசு சிலுவையில் அறையப்பட்டதால் கலங்கிய மனநிலை கொண்ட சீடர்களின் இதயங்கள் சோகத்தில் ஆழ்ந்திருந்தன. அனாதையாகவும் தனிமையாகவும் தொலைந்து போனதாகவும் உதவியற்றவர்களாகவும் உணர்ந்த அவர்களின் மனநிலை கொண்டவர்களாக நாம் அனைவரும் திரு அவையும் முழு உலகமும் இருக்கின்றது என்றும் கூறினார் கர்தினால் பரோலின். அன்று இயேசுவை இழந்து சீடர்கள் வருந்தியது போல திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை இழந்து நாம் அனைவரும் வருந்துகின்றோம் என்றும், இத்தகைய இருள் நிறைந்த சூழ்நிலையில்தான் இயேசு உயிர்ப்பின் ஒளியாக நம்மில் வந்து நம் இதயங்களை ஒளிரச் செய்கின்றார் என்றும் கூறினார் கர்தினால் பரோலின். உலக அமைதிக்கு உதவும் செவிசாய்த்தலை கற்றுக்கொள்ளுங்கள் என்றும், தாத்தா பாட்டியை மறந்து விடாதீர்கள், ஏனெனில் அவர்கள் நமக்கு நிறைய கற்றுத்தருகின்றார்கள் என்றும் கூறியுள்ளார் மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ். கடந்த ஜனவரி 8 அன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை சாந்தா மார்த்தா இல்லத்தில் சந்திக்க வந்தவரின் தொலைபேசியில் பதிவு செய்யப்பட்ட இளைஞர்களுக்கான காணொலி செய்தியில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார் மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ். அன்பான இளையோர்களே, வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது செவிசாய்த்தல். எனவே செவிசாய்க்க கற்றுக்கொள்ளுங்கள் என்றும், உங்களிடம் ஒருவர் பேசும்போது அவர் பேசி முடிக்கும் வரை அவரது குரலுக்கு செவிசாய்த்து பதில் கூற வேண்டியிருந்தால் மட்டும் ஏதாவது கூறுங்கள் என்றும் வலியுறுத்தியுள்ளார் மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ். மக்களை கவனமாக பாருங்கள், அவர்கள் முழுவதுமாக செவிசாய்க்காமல் பாதியிலேயே பதில் கூறுபவர்களாக இருக்கின்றார்கள். இது அமைதியை ஏற்படுத்துவதற்கு உதவாது என்றும், அதிகமாக செவிசாயுங்கள், ஏனெனில் அதுதான் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது என்றும் கூறியுள்ளார் திருத்தந்தை. ஏப்ரல் 21 திங்களன்று மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஏப்ரல் 26 சனிக்கிழமை ரோம் மேரி மேஜர் பெருங்கோவிலில் அடக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து ஏப்ரல் 28 ஞாயிறு மாலை அவரது கல்லறையை சந்தித்து கர்தினால்கள் அஞ்சலி செலுத்தினர். ஏப்ரல் 28 ஞாயிறு ரோம் உள்ளூர் நேரம் மாலை 4 மணியளவில், இந்திய இலங்கை நேரம் மாலை 7:30 மணியளவில் ஏறக்குறைய 20,000 மக்கள் பெருங்கோவிலிற்கு சென்று திருத்தந்தையின் கல்லறையை சந்திப்பதற்காக காத்திருக்க கர்தினால்கள் அனைவரும் மேரி மேஜர் பெருங்கோவிலில் ஞாயிறு மாலை புகழ் வழிபாட்டில் ஈடுபட்டனர். ஏறக்குறைய 110 கர்தினால்கள் வத்திக்கான் தூய 6ஆம் பவுல் அரங்கத்திலிருந்து தனி வாகனம் ஒன்றில் புறப்பட்டு மேரி மேஜர் பெருங்கோவிலை வந்தடைந்தனர். இருவர் இருவராக திருத்தந்தையின் கல்லறை முன் நின்று ஜெபித்து வணங்கினர். கடவுளாக நம்மை அழைக்காதவரை இறை இரக்கத்திற்குள் யாரும் அழைக்கப்படுவதில்லை என்றும், கடவுள் நல்லவர், அன்புமிக்கவர் என்பதை உலக மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காகவும் இறை இரக்கத்தின் மேன்மையை எடுத்துரைப்பதற்காகவும் இன்னிசை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது என்று கூறினார் ஆயர் ஜான் ஜசாக். ஏப்ரல் 27 இறையிறக்க ஞாயிறை முன்னிட்டு போலந்து நாட்டின் கிரக்கோவில் புனித மரிய ஃபவுஸ்டினா அவர்களின் வாழ்க்கையை தழுவி இயற்றிய பாடல்கள் 16 மொழிகளில் பாடப்பட்டன என்றும், லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருந்த இந்நிகழ்வில் இறை இரக்கத்தின் ஒளி எங்கும் பரவியது என்றும் எடுத்துரைத்தார் இந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஜான் ம்ரோவ்கா. கடவுளின் இரக்கம் உலகை ஒன்றிணைக்கின்றது என்று எடுத்துரைத்த ஜான் அவர்கள் ரோம், பிரேசில், அமெரிக்க ஐக்கிய நாடுகள், தன்சானியா, பிலிப்பீன்ஸ், ஆஸ்திரேலியா போன்ற உலகின் பல பகுதிகளிலிருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர் என்றும் எடுத்துரைத்தார். தெருவோர சிறாருக்கு அடைக்கலமும் வாழ்க்கை மாற்றமும் தரும் இடமாக அமானி சிறார் குடும்ப பள்ளி திகழ்கின்றது என்றும், கல்வியை அளிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களை சமூகத்தில் மீண்டும் இணைப்பதற்கான பணிகளையும் செய்து வருகின்றனர் என்றும் எடுத்துரைத்துள்ளார் அருள் சகோதரி தமியானா. கென்யாவின் நைரோபி பகுதியில் இயங்கி வரும் இப்பள்ளியானது 1983ஆம் ஆண்டு இயேசுவின் விலைமதிப்பற்ற இரத்தத்தின் மறைப்பணியாளர்கள் சபையினரால் தொடங்கப்பட்டது. தெருவோரங்களில் உள்ள குப்பைகளை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கும் சிறார் உணவு, உடை, தங்குமிடம் இன்றி வாழும் நிலை கண்டு அவர்களது துன்ப துயரை துடைக்க இப்பள்ளியை உருவாக்கினார் அருள் சகோதரி தமியானா. நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்களது ஆர்வமுள்ள செவிமடுத்தலுக்கு நன்றி, வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.